You have 8 minutes.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் மோட்டார் வாகன திருத்தச் சட்டத்தின் கீழ் சில விடயங்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக இன்று கௌரவ அமைச்சர் அவர்களால் முன்வைக்கப்பட்ட பல்வேறுபட்ட போக்குவரத்து தொடர்பான விடயங்கள் இருந்தாலும் கூட நாட்டிலே போக்குவரத்துக்களே தனியார் போக்குவரத்துக்கும் அரச போக்குவரத்துக்கும் இடையில் பல்வேறுபட்ட நெருக்கடிகள் காணப்படுகின்றன. சரியான ஒற்றுமையின்மை அல்லது வழித்தடங்களுக்கான அனுமதிகள் நேர்மையான முறையில் வழங்கப்படாமை போன்ற விடயங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை இந்த நாட்டிலே தனியார் துறைக்கும் அரசு துறைக்கும் இடையில் சமரசம் இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்கிறது. சாதாரணமாக இன்று இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பேருந்துகள் கூட ஒன்றையொன்று மோதிக்கொள்ளுகிற அல்லது வருமானம் உழைப்பதை நோக்கமாக கொண்டு அவர்கள் வீதிகளிலே வேகத்தை தாண்டி ஓடுகிற செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த அரச பேருந்துகளோடு தனியார் பேருந்தும் அவ்வாறான போட்டி நடவடிக்கைகளிலே ஈடுபடுகின்றார்கள். ஆனால் இவ்வாறு இருக்கிற பொழுதும் கூட நாட்டிலே பல்வேறுபட்ட இடங்களில் போக்குவரத்துக்கான பேருந்துகள் இல்லாத நிலை காணப்படுகிறது. சாதாரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒரு தனி தீவாக காணப்படுகிற நெடுந்தீவிலே ஒரே ஒரு சிறிய பேருந்து தான் காணப்படுகின்றது. நெடுந்தீவிலே வாழுகிற கிட்டத்தட்ட 7000 மக்களுடைய போக்குவரத்து 12 கிலோமீட்டர் நீளமான பாதையிலே ஒரே ஒரு பேருந்து காலை 7 மணிக்கு ஒரு சேவை. அதிலும் அரச உத்தியோகத்தர்கள் வருகிற பொழுது அவர்களை ஏற்றிச் செல்ல வேண்டும் என்ற நிலைக்கு அப்பால் பாடசாலை மாணவர்கள் கூட கருத்தில் எடுக்கப்படாமல் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நெடுந்தீவினுடைய போக்குவரத்து மிக கூடிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கின்ற சாரதியோ நடத்துனர்களோ அவர்கள் தாங்கள் நினைத்த ஒரு நேர சூசியை கடைபிடிக்கின்றார்கள். இலங்கை போக்குவரத்து சபையினுடைய எந்த கட்டுப்பாடுகளும் அங்கே இருப்பதாக தென்படவில்லை. அதே போல யாழ்ப்பாணத்தினுடைய ஏனைய சிறு தீவுகளான நைனாதீவு, அனலைதீவு, எழுவதீவு போன்ற இடங்களிலே இலங்கை போக்குவரத்து சபையினுடைய சேவைகள் சரியான முறையில் முன்னெடுக்கப்படவில்லை என்பது மிக முக்கியமானது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, நாட்டிலே இங்கிருக்கின்ற பல்வேறுபட்ட இடங்களில் போக்குவரத்துக்கள் சீரிருக்கலாம். ஆனால் இலங்கை ஒரு தீவு. இந்த தீவான இலங்கைக்குள்ளே இருக்கிற சிறு தீவுகளில் இருக்கின்ற போக்குவரத்துக்கள் மிக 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 மோசமான நிலையில் இருக்கின்றன என்பதை, அதிலும் குறிப்பாக நெடுந்தீவினுடைய போக்குவரத்து, அதிகமான மக்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசத்தை கொண்ட போக்குவரத்து மிக கூடிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. நெடுந்தீவுக்கான கடல்வழி போக்குவரத்துக்குரிய பயணத்தை வழங்குபவர்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபை RDA. அவர்கள் நெடுந்தாரகை அல்லது வடதாரகை போன்ற வள்ளங்களூடாகவே அந்த போக்குவரத்தை வழங்குகிறார்கள். அதற்கும் உங்களுடைய அமைச்சுக்கும் சம்பந்தமில்லை. ஆனால் நெடுந்தீவுக்குள் இறங்குகின்ற ஒருவர் தன்னுடைய மாவலி துறைமுகத்திலே இருந்து அவர் கோட்டைக்காடு வரையும் உள்ள எல்லை வரையும் அவர் செல்லுவதற்கான பயணத்திலே அவருக்கான பேருந்து சேவைகள் சரியான முறையில் அங்கு வழங்கப்படுவதில்லை. குறைந்தது நெடுந்தீவு கிழக்கினுடைய அந்த மாவலி துறையிலே இருந்து நெடுந்தீவு மேற்குடைய கோட்டக்காடு வரைக்கும் ஒரு நாளைக்கு குறைந்தது 3 போக்குவரத்து சேவைகளாவது வழங்கப்படுகிற பொழுதுதான் அங்கே வாழுகின்ற மக்கள் தாங்களும் இந்த இலங்கை நாட்டிலே வாழுகின்ற ஒரு பிரஜைகளாக தங்களை நினைக்கின்ற ஒரு சூழல் உருவாகும். இல்லை என்றால் அவர்கள் ஒரு தனி நாட்டிலே வாழுகின்ற ஒரு எண்ணங்களோடு தான் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த வசதிகளும் இல்லாத ஒரு நிலை காணப்படுகின்றது. இதே போலதான் முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாண போக்குவரத்து சேவைகள் கூட பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்திக்கின்றன. பல பாடசாலை மாணவர்களை இந்த போக்குவரத்து பேருந்துகள் ஏற்றுவதில்லை. காரணம் அவர்களுக்கு இருக்கிற போட்டி. கிளிநொச்சியிலே இருந்து போகின்ற ஒரு பேருந்து முழங்கால் வரையும் செல்கிறது. மன்னாரில் இருந்து முழங்காவில் வரையும் வருகின்ற இன்னொரு அரச பேருந்து தங்களுக்குள் மாறி பயணிகளை மாற்றம் செய்கிறார்கள். வருமானத்திற்காக அவர்கள் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் பாடசாலை பிள்ளைகள், நோயாளிகள் புறந்தள்ளப்படுகிற நிலை இந்த போக்குவரத்து பாதைகளிலே அதிகமாக நடைபெறுகிறது. குறிப்பாக பள்ளிக்குடா, நாலாங்கட்டை என்று சொல்லப்படுகிற பூநகரியினுடைய பிரதேசங்கள், செம்பங்குன்று, பல்லவராயன்கட்டு, முழங்காவில் போன்ற பிரதேசங்களிலே பாடசாலைக்கு செல்லுகின்ற பிள்ளைகளுக்கான போக்குவரத்து ஒழுங்குகளை போக்குவரத்து சபையினர் நல்ல மனதோடு ஆற்றுவதில்லை. அதே நேரம் பரந்தனில் இருந்து முல்லைத்தீவு செல்லுகின்ற பாதையில் பரந்தன், முரசுமோட்டை, கண்டாவளை போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற பிள்ளைகள் அந்த பாடசாலைகளுக்கு செல்வதற்காக நீண்ட நேரங்கள் வீதிகளிலே காத்திருக்கிறார்கள். எந்த ஒரு அரச பேருந்து கூட கருணையோடு செய்வதில்லை. இங்கே கௌரவ அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டீர்கள், நாங்கள் நட்டத்திலே இயங்குகிற பொழுது கூட எங்களுக்கு மானியத்தின் அடிப்படையிலே திரைசேரி பல உதவிகளை செய்வதாக. ஆனால் அந்த உதவிகள் இவ்வாறான பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு, வறிய நிலையிலே இருக்கிற மாணவர்களுக்கு சென்றடைவதாக தெரியவில்லை. சாதாரணமாக கிளிநொச்சியிலே இருந்து பச்சிலைப்பள்ளி முகமாலை வரைக்கும், முகமாலை, பளை, யக்கச்சி வரை இருக்கின்ற, உமையாள்புரம் வரை இருக்கின்ற மாணவர்கள் ஒவ்வொரு நாட்களும் நான் பார்க்கிறேன், காலையிலே அவர்கள் வீதிகளிலே நிற்கிறார்கள். பேருந்துகள் தங்களுக்குள் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். இதனை விட பல சாரதிகள் அவர்களுடைய கட்டுப்பாட்டை மீறிய ஓட்டங்கள் இந்த நாட்டிலே மிக கூடிய விபத்துக்களை கொடுக்கிறது. இலங்கையிலேயே நடந்த விபத்துக்களில் மிக ஆபத்தான, மிக சந்திக்க முடியாத கொடுமையான விபத்துக்கள் ஏனையின் வீதிகளிலே நடந்திருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழல், சரியான ஒரு போக்குவரத்து இந்த இடங்களுக்கு கிடைத்திருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இந்த
You have 2 minutes. 2 minutes to go.
Motor வாகன திருத்த சட்டத்தின் மூலம் நீங்கள் நினைக்கிற விடயம் தனியே சட்டம் அல்ல. இந்த சேவைகள் மக்களை சென்றடைகிறதா, மக்களுக்கான இந்த சேவைகள் சென்றடைவதற்கான கால சூழல்கள் எவ்வாறு அமைந்திருக்கும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே பார்க்க வேண்டும். அதே போல மட்டக்களப்பிலே வாழைச்சேனை, வாகரை போன்ற இடங்களில் மக்களுடைய போக்குவரத்து காலைகளில் சாரதிகளுடைய பற்றாக்குறை, அவர்களுக்கான தொழிலாளர்களை நியமிப்பதில் இருக்கின்ற அசமந்த போக்குகள் மிக மிக முக்கியமானவை. சாதாரணமாக வடக்கும் கிழக்கும் முழு 90 வீதமான தமிழ் பேசும் மக்களை கொண்ட இடத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய பிரதான சாலைக்கான முகாமையாளர் சிங்கள மொழி பேசுகின்றவராக இருக்கின்றார். வடமாகாணத்துக்கான முகாமையாளர் சிங்கள மொழி பேசுகின்றவராக இருக்கின்றார். அதே நேரத்திலே இன்னொரு வகையிலே பார்த்தால் அவர் இந்த 5 மாவட்டங்களிலும் நடக்கின்ற அபிவிருத்தி குழு கூட்டங்களில் அவர் ஒரு நிமிஷம், அவர் அந்த கூட்டங்களிலே பங்கு கொள்வதில்லை.
You have to wind up.
அவர் யாழ்ப்பாண மாவட்டமோ கிளிநொச்சி மாவட்டமோ அல்லது ஏனைய மன்னார் வவுனியா மாவட்டங்களில் கூட நடைபெறுகின்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் அவர் பங்கு கொண்டு தன்னுடைய போக்குவரத்து தொடர்பான கருத்துக்களை அந்த வடமாகாணத்துக்கான முகாமையாளர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைப்பதில்லை. அவர் ஒரு தனியான அரசு போலவே அவர் செயற்பட்டுக் கொள்கிறார். அதே போலதான் இங்கே இருக்கின்ற ஊழியர்கள், உதாரணமாக கிளிநொச்சி சாலையை எடுத்தால் கிளிநொச்சி சாலையிலே கிளிநொச்சியை சேர்ந்தவர்கள் இல்லை, அவர்கள் யாழ்ப்பாணத்தில் அல்லது வவுனியாவில் வேறு இடங்களிலிருந்து வருகிறார்கள்.
Okay. Thank you.
ஆனால் அவர்களால் இரவு பகல் அந்த மக்களுக்கான சரியான சேவையை வழங்க முடிவதில்லை, பேருந்துகள் இல்லை, இவ்வாறான குறைபாடுகள் அதிகமாக இருக்கிறது. கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் ஒரு நல்ல மனசோடு நான் நினைக்கிறேன், ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு சாரதிகள் நடத்துனர்களுக்கான ஒரு பட்டியலை கூட உங்களுக்கு அனுப்பியிருந்தேன். கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த இவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை நியமனம் வழங்கினால் இந்த மாவட்டத்திலே ஒரு நல்ல பணியை சேவையை வழங்க முடியும் என்று அதை கூட நீங்கள் கவனத்திலே எடுங்கள்.
You have to wind up.